கலிஃபோர்னியா திராட்சைன்னு, கொட்டையில்லா திராட்சைன்னு ஒரு கிலோ இரநூறுவாய்க்கு போய் நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய திராட்சை பன்னீர் திராட்சைன்னு பேர். வெறும் ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான். ஆனால் அந்த விதை உள்ள திராட்சை இருக்கே, அதை உடலுக்கு மிகவும் நல்லது. உலகத்தில் மூலிகை வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான மருந்தே இந்த திராட்சையோட விதை தான். இந்த திராட்சையோட விதையில் ரிசர்வேட்டால்ங்கிற ஒரு பொருள் இருக்குது. அது நேரடியாக புற்றுநோயை தடுக்கக்கூடியது. ஆனால் நாம் என்ன சொல்லி கொடுத்துருக்கோம் நம்ம பிள்ளைங்கள்ட்ட? திராட்சையை அப்படியே தின்றாத, கொட்டையோட தின்றாத, அப்படியே வயிற்றுல போய் விதை முளைச்சி செடி முளைச்சிரும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதுவும் என்ன செய்யுது? திராட்சையை சாப்பிட்டுட்டு தூ தூன்னு துப்பிடுது. எதுக்கு நம்ம துப்பிக்கிட்டு இருக்கணும், கஷ்டப்படணும், அதுக்கு நம்ம கொட்டையில்லாத திராட்சையை வாங்கிடலான்னு அதுவும் போயிடுது. தவறான கற்பித்தல் நம்ம எவ்வாறு எப்படி கொண்டு வந்து விடுது பார்த்தீங்களா? நம்ம துப்பிய அந்த பொருளுக்குடைய விலை மார்க்கெட் நிலவரப்படி ஒரு கிலோ ஒரு கிலோ ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது அமெரிக்கன் டாலர் இன்றைய விலை. ஆனால் நம்ம அதை யோசிக்காமல் கொட்டை இல்லாத திராட்சைன்னு வாங்கி சாப்பிட்றோம். தெரிந்து தெளிவோம். நன்றி.